உலகம் முழுவதும் உள்ள தமிழ் குழந்தைகள் வள்ளுவம் குறித்து உணர்ந்து கொள்ளவே திருவள்ளுவர் சிலையை நிறுவி வருகிறோம். சோழவரம் அருகே நடைபெற்ற திருவள்ளுவர் சிலை திறப்பு விழாவில் உலக தமிழ் சங்க தலைவர் வி ஏ சந்தோஷம் பேட்டி. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த அலமாதியில் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி உள்ளது. இக்கல்லூரியில் பொங்கல் விழா மற்றும் திருவள்ளுவர் சிலை திறப்பு விழா விமர்சையாக நடைபெற்றது. விழாவிற்கு கல்லூரியின் முதல்வர் டாக்டர் குமரவேல் தலைமை தாங்கினார். இவ்விழாவிற்கு வந்த சிறப்பு அழைப்பாளர்களுக்கு மாணவர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். விழாவின் முதல் நிகழ்வாக விஐபி உலக தமிழ் சங்கம் சார்பில் நிறுவப்பட்டுள்ள நான்கரை அடி உயரமுள்ள திருவள்ளுவர் சிலையை உலக தமிழ் சங்கத்தின் தலைவர் வி ஏ சந்தோஷம், தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் செல்வகுமார், தமிழ்நாடு பாடநூல் கல்வியியல் பணிகள் கழகத்தின் இணை இயக்குனர் டாக்டர் சங்கர சரவணன் ஆகியோர் திறந்து வைத்தார். இதையடுத்து கல்லூரியில் புதிதாக தொடங்கப்பட்டுள்ள தமிழ் சங்கத்தின் பெயர் பலகை சிறப்பு விருந்தினர்கள் திறந்து வைத்தனர். இதனைத் தொடர்ந்து குத்துவிளக்கை ஏற்றி பொங்கல் விழாவை துவக்கி வைத்தனர். விழாவில் வி ஏ சந்தோஷம் பேசுகையில், உலக தமிழ் சங்கத்தின் சார்பில் இங்கு நூத்தி ஏழு எழுபத்தி நான்காவது திருவள்ளுவர் சிலையை திறந்து வைத்திருப்பதில் பெருமை அடைவதாக குறிப்பிட்டவர், மாணவர்கள் வள்ளுவத்தை பின்பற்றி நன்கு படித்து நல்ல நிலைக்கு வர வேண்டும், பெற்றோர்களின் கனவை நிறைவேற்ற வேண்டும் என அறிவுறுத்தினார். விழாவில் பங்கேற்ற சிறப்பு விருந்தினர்களுக்கு அழகிய திருவள்ளுவர் சிலை பரிசாக அளிக்கப்பட்டது. நிகழ்வின் நிறைவாக பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் கல்லூரியின் பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர்.
தன்னை வருத்தி தன் உணர்வை உள்ளத்தில் வைத்து அவர்கள் இன்று உயர்ந்த நிலை, அவர்கள் உள்ளத்திலே இருக்கிற பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும், எல்லாரும் சிறந்தவர்களாக வேண்டும் என்ற எண்ணம் உள்ளது. என்று நமது பிள்ளைகளால் ஐஏஎஸ் ஆஃபீஸர் இன்னும் பல பல உயர்ந்த நிலையில் இருக்கின்றனர். நான் இந்த இடத்திற்கு சைக்கிளிலே வரும் பொழுது.
அடுத்ததாக தாயம் விளையாட்டு கவனிப்பு. அடுத்து அஞ்சாங்கல் விளையாட்டு முதல் பரிசு பரிசு பூவிழி நான்காம் ஆண்டு பால்வள வெற்றியாளர்கள் இரண்டாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டு மாணவர்கள், நான்காம் ஆண்டு மாணவர்கள் வெற்றியாளர்கள் உள்ளது. வெற்றியாளர் கட்டுரை போட்டி தலைப்பு பாரதியார் படைப்புகளில் உணவு. வெற்றியாளர் பிரியா மூன்றாம் ஆண்டு வெற்றியாளர்.
சந்தோஷ் இரண்டு. நன்றி.
Yeah.